எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுதுங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ. சாமந்தி பூ பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கெல்லாம் பூ எடுக்கிறாங்க பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சாமந்தி இருக்கு, வெள்ளை சாமந்தி இருக்கு. இந்த ஒசூர் வந்து ஒரு பக்கம் நல்ல ஊருங்க. கிளைமேட்டெல்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். சம்மரில் கூட நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணலாம். இங்கே பாருங்க, இந்த சாமந்தி பூ இருக்கா, இதுக்கப்புறம் இந்த வெள்ளை கலர் லைனு பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இந்த தோட்டத்தெல்லாம் தோட்டத்தை அதாவது செடி கொடிகள் இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். பாருங்க, ஒரு பூவோட சைஸு எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, ஒரு விரல் அளவுக்கு இருக்கு. அவ்வளோ அழகு, அழகுன்னா அழகு, அவ்வளோ அழகு. அவ்வளோ பெரிய பெரிய பூவெல்லாம் இப்போதான் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போதானே சீசனு, சபரிமலை சீசனில் தான் சாமந்தி பூக்கு மகுசு அதிகமாகும். பார்த்தீங்களா? இது வந்து முட்டைக்கோஸ். இப்போதான் கோஸ் இது இந்த ஸ்டேஜில் தான் உருவாகும். இந்த பக்கம் முட்டைக்கோசுங்களா, இந்த பக்கம் யாருன்னு பாருங்க. இங்கே பாருங்க, உள்ள யார் இருக்கான்னு பாருங்க. காலிஃப்ளவர். இந்த பக்கம் முட்டைக்கோசு, இந்த பக்கம் காலிஃப்ளவர். இந்த வந்திருக்கு பாருங்க, பூ வந்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? சில சமயம் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும், முட்டைக்கோசா காலிஃப்ளவரான்னு. ஏன்னா இலை ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்குங்களா. சில செடியிலெல்லாம் பூவே வைக்கல, ஏன்னு தெரியல. இதில் பாருங்க, குட்டியாக இருக்கு பூ, சின்னதாக. சில செடியெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது.
இயற்கையோடு சேர்ந்து வாழறது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் பூ வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது, செடி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது என்னன்ற அளவுக்கு இயற்கை நமக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். சாமந்தி பூ தோட்டம். சாமந்தி பூவில் இது இது வந்து எல்லோ ஒயிட் கலரு, இது வந்து எல்லோ கலர். அப்படியே போனீங்கன்னா ஃபுல்லாக வந்து பூ பறிச்சிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் விவசாயம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி சீசனில் தான் நீங்கள் ஒசூரில் இதெல்லாம் பார்க்கலாம். சம்மர் வந்துச்சுன்னா ராகி அந்த மாதிரி தான் போடுவாங்க. இந்த மாதிரி வின்டர் சீசனில் தான் சாமந்தி பூ, காலிஃப்ளவர், பீட்ரூட்டு, கேரட்டு. பீட்ரூட் கேரட்லாம் அந்த காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப காஸ்ட்லி, பணக்காரங்க தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் இந்த சண்டே சண்டே வீடியோ எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஏ ஆறு நாள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோமா, ஏழாவது நாள் வந்து நிறைய இடத்த நம்ம இப்படி சுற்றி பார்க்குறோம். அதனால் காலையிலே சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு வரேன் வரேன். ஒரு ரவுண்ட் அப்படியே பாருங்க, இயற்கையை ரசிங்க நீங்களும் என்னோட சேர்ந்து. நான் நேராக பார்க்குறேன், நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க.